மேஷ ராசி அன்பர்களுக்கு sani vakra nivarthi பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மேஷ ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் ashwini நட்சத்திரம், bharani நட்சத்திரம், karthigai நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்டவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல சனி பகவான் வக்கர நிவர்த்தியில் இருக்க போகிறாரு. இந்த காலகட்டங்கள் என்னென்னலாம் நன்மைகள் நடக்க போகுது, தீமைகள் நடக்க போகுதுன்னா அந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முதல்ல இந்த பதினோராம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது லாபத்தை தரக்கூடிய இடம், நினச்ச விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஒரு இடம் இந்த பதினோராம் இடம். இந்த பதினோராம் இடத்துல இந்த சனி பகவான் வக்கரமாக இருந்த காலகட்டத்தில் முதல்ல பார்த்திங்கன்னா லாபங்கள் குறைவாக இருந்தது. லாபங்கள் பார்த்திங்கன்னா மேஜராக வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நான் நிறைய விஷயங்கள் செஞ்சேன், ஆனால் என்னோடய ப்ராஃபிட் கம்மியாக இருந்தது. என்ன சில விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு பேமெண்ட் வரல, அதனால் நான் வெளில கடன் வாங்கி போட வேண்டிய சூழ்நிலை இருந்தது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா பிஸ்னஸில் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் எந்த ஒரு டெவலப்மெண்ட்டுமே இல்லை. நான் ஒரு கோடி ரூபாய்க்கு மாதம் டேர்ன் ஓவர் பண்ணுறவர் பார்த்திங்கன்னா எனக்கு ஐம்பது லட்சம் தான் டேர்ன் ஓவர் ஆச்சு. என்னுடைய பிஸ்னஸுடைய வால்யூமே குறைஞ்சிச்சு, அதனால் என்னுடைய ஓவர் ஹெட்ஸ் அதிகமாகிடுச்சு. நான் எதையுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைக்கு மாட்டிக்கிட்டேன். நிறைய இடத்துல பேமெண்ட் வரல. சில பேருக்கு பார்த்திங்கன்னா எல்லா மிஷினரிஸ் இருந்திருக்கும், எல்லாம் வச்சுருந்துருப்பீங்க. கடைசியில் கடந்த ஒரு ஆறு மாதம் அந்த மிஷினரியில் ஏதாவது ப்ராப்ளம், அந்த மிஷினரி சரி பண்ணுறதுக்கு சரியான ஆட்கள் இல்லை, சரியான எக்யூப்மெண்ட்ஸ் கிடைக்கல. சில பேருக்கு பார்த்திங்கன்னா அந்த மிஷினரியே மாற்ற வேண்டிய சூழ்நிலைகள். இதனால் என்னுடைய பிஸ்னஸில் க்ரோத் கம்மியாயிடுச்சு. இந்த கடந்த ஆறு மாதத்தில் நான் நிறைய நஷ்டத்தை மட்டும்தான் அடைஞ்சிருக்கேன்னு சொல்லக்கூடியவங்க இந்த மேஷராசி என்பது. அது காரணம் பத் பதினோராம் இடத்துல சனி பகவான் வக்கரமாக இருக்கக்கூடிய காலத்தில் ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய லாபங்கள் குறைய வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா கடன் அதிகமாக வட்டிக்கு வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கும். அதனால் நிறைய வட்டி தான் சார் கட்டியிருக்கேன் ஒரு ஆறு மாதத்தில், அந்த நிலையெல்லாம் மாறுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய நிலைகள் கண்டிப்பாக மாறும். இந்த மேஷராசி அப்படின்னு சொன்னாவே ஒரு வேலையை கண்டிப்பாக வேகமாக செய்து முடிக்கக்கூடியவர் இந்த மேஷராசி என்பவர்கள். அதே போல் மற்றவங்களை விட நம்ம நல்லா பேர் புகழ் வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மேஷராசி என்பவர்கள். அந்த பேர் புகழெல்லாம் வாங்க முடியல, ஒரு வேலையை வேகமாகவே செய்ய முடியல. ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு வேலையை செய்ய ஆரம்பிச்சேன் டக்கு டக்குன்னு முடிச்சு கொடுத்துருவேன். ஆனால் என்னுடைய பெர்ஃபார்மன்ஸே வந்து கடந்த ஒரு ஆறு மாதத்தில் கம்மியாயிடுச்சு. இதனால் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டேன். என்னுடைய மேலதிகாரிகளால் நிறைய தொல்லைகள், அதேமாதிரி நிறைய நேரம் வேலை செய்ய வேண்டிய நிலை இருந்தது எனக்கு. அதனால் பார்த்திங்கன்னா சில நேரங்களில் பிரச்சனைகள் சந்திக்க வேண்டிய சூழ சூழ்நிலைகள்லாம் நிறைய அந்த மேஷராசி என்பவர்களுக்கு இருந்துச்சு. அந்த பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய இந்த நவம்பர் மாதம் பதினாறாம் தேதியிலேருந்து சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். அந்த நிவர்த்தி ஆகும்போது உங்களுடைய வேலையில் இருந்த பிரச்சனைகள், சில பேருக்கு பார்த்திங்கன்னா வேலை இழப்புகள் கூட நடந்திருக்கும். இதனால் சில பேர் வேலையை விட்டு நீங்கள் போக வேண்டிய சூழ்நிலைகள்லாம் சில பேருக்கு நடந்திருக்கு. அதெல்லாம் மாறி ஒரு நல்ல இடத்துல வேலை, நல்ல பேர், நல்ல உத்தியோகம், நல்ல பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக இருக்குது. அடுத்த நாலரை மாதங்கள் உங்களுக்கு நல்ல நேரம். இந்த நேரத்தில் வேலை மாற்றம் பண்ணுறது, வேலையில் ஏதாவது பதவி உயர்வுகள் வேணும்னா அதுக்கான வேலைகள் செய்கிறது, அதே சம்பள உயர்வு, இதெல்லாமே அந்த நேரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதுக்கான முயற்சிகளும் நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். அதே போல் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு வெளிநாடு போகிறதுக்கு சில பேர்லாம் அப்ளை பண்ணியிருப்பீங்க. லாஸ்ட்டு சிக்ஸ் மந்த்ஸ்லாம் அந்த ஃபைல் ஹோல்டில் இருக்குது. நான் ஒரு வீசா அப்ளை பண்ணேன், அது ஹோல்டில் இருக்குது. நான் ஒரு ட்ராவல் ஏஜென்ட் மூலயமா நான் வந்து ஏதாவது வீசா ட்ரை பண்ணேன், வேலை ட்ரை பண்ணேன், அதெல்லாம் பணம் கொடுத்த நிலையிலேயே அப்படியே இருக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த சனி பகவான் நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக அதெல்லாம் ப்ராசஸ் ஆகும். அதெல்லாம் வெளிநாடு வாய்ப்புகள் வந்தே தீரும். லேட்டாக இருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அந்த லேட்டு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பெரிய ஒரு மனவேதனையை கொடுத்துருக்கோம். ஐயோ காசை கொடுத்துட்டோமே, இதுக்கப்புறம் நடக்குமோ நடக்காதோ, ஏமாற்றிடுவாங்களோ, இது மாதிரி. அதே மாதிரி நிறைய பேருக்கு என்னென்னா நம்ம சம்பாதிக்கிறதுக்காக ரொம்ப லேட்டாக முயற்சி பண்ணுறோம். சில பேர் முப்பத்தஞ்சு வயசில் நாற்பது வயசில் வெளிநாடு போகலான்னு முயற்சி பண்ணும்போது நம்மளே லேட்டாக முயற்சி பண்ணுறோம், இப்போவும் நடக்க மாட்டேங்கிற நிலையெல்லாம் மாறி உங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. சில பேர் வெளிநாட்டிலே இருப்பீங்க, வெளிநாட்டிலே பிஸ்னஸ் பண்ணுறீங்க. சில பேர் வெளிநாட்டிலே பார்த்தீங்கன்னா வேலையில் இருக்கீங்க. அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா கடந்த ஆறு மாதமாக சிறப்பாக இல்லை, அங்கேயும் பிரச்சனை. நான் இங்கே வெளிநாட்டில் இருக்கேன்னு தான் சார் பேர், வேலை ஒரு நாள் ஒரு நாள் வேலை போயிருமோன்னு ஒரு பயத்தில் இருக்கேன், என்ன பண்ணுறது தெரில, பயங்கர ப்ரெஷரில் இருக்கேன். நிறைய மேனேஜர் ஜாபில் நல்லா இருந்தேன், இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ப்ரெஷர் போடுறாங்க, நானாக வேலையை விட்டு வரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் சில நேரத்தில் இருக்குது. இந்த நிலை மாறுமா தெரியல, எனக்கு பயமாக இருக்குது. வேலை போயிடுச்சுன்னா எதுவுமே பண்ண முடியாது. நான் வேறு ஒரு வீடு வாங்கிட்டேன், அதுக்கு வேறு லோன் கட்டிகிட்ருக்கேன், ஃபேமிலியோடு செட்டில் ஆகிட்டேன், என் ஃபேமிலி கமிட்மெண்ட் வேறு நல்லா நிறைய இருக்குது, என் ஒய்ஃப் ஒர்க்கு போயிட்டு இருந்தாங்க, அவங்களும் இப்போ போகிறதில்ல. இந்த மாதிரி ஏதோ ஒரு மனக்குழப்பத்தில் இப்போ அங்கே இருந்தவங்களும் ஒரு நிம்மதியான சூழ்நிலை இல்லை. அந்த நிம்மதியான சூழ்நிலைகள் நவம்பர் பதினைந்தாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக வரும். உங்களுடைய நீண்ட கால பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். அதே போல் இந்த சனி பகவான் ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பார். இந்த ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா புத்திர பேறு சார்ந்த விஷயங்கள், குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்கும். கடந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா உங்கள் குழந்தை நீங்கள் சொல்கிற பேச்சை கேட்காது. இந்த குழந்தைங்களுக்காக நிறைய செலவுகள், குழந்தைங்களுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை. சில பேர் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ஏதாவது உடல்நிலை பாதிப்புகள், ஏதாவது கீழே விடுறது செய்யுது, அதனால் ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் இதெல்லாம் இருந்திருக்கும். ஒரு மன நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து இதுக்கப்புறம் எதுவும் பிரச்சனை வராமல் உங்கள் குழந்தைங்க நல்லா இருப்பாங்க, பயப்படாதீங்க. அதே போல் குழந்தை இல்லாதவர்களுக்கு மெயினாக பார்த்திங்கன்னா குழந்தை இல்லை அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை கடந்த ஒரு ஆறு மாதம் சந்திச்சிருப்பீங்க. பாருங்கள், கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாமல் ரொம்ப வருஷம் இருந்திருக்கீங்க. ஆனால் இந்த ஒரு ஆறு மாதத்தில் பார்த்திங்கன்னா அதனுடைய எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிறைய ஒரு போராட்டத்தை கொடுத்துருக்கும். நிறைய சிந்திக்க வைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இந்த கடந்த ஆறு மாதத்தில் இருந்திருக்கு. காரணம் கேட்டால் ஃபேமிலியில் யாராவது கேட்டுகிட்டே இருந்திருப்பாங்க, இல்லை சில பேர் தேவையில்லாத உங்களுக்கு வந்து அட்வைஸ் கொடுத்துருப்பாங்க. சில பேர் வந்து ஏன் இவ்வளோ நாள் நீங்கள் அதெல்லாம் ட்ரை பண்ணல, ஏன் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, இதுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் போங்க, இந்த வகையான ட்ரீட்மெண்ட் இருக்குது, ஏன் இதுக்கெல்லாம் போகலன்னு சொல்லி நிறைய பேருக்கு மறைமுகமாக உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. இல்லை சில பேர் நேரடியாக கூட சொல்லியிருப்பாங்க. அதை தாங்கக்கூடிய சக்தி இல்லாமல் உட்காந்துட்ருக்கீங்க. அந்த நிலைகள்லாம் மாறும். அது நேச்சராகவே கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த சனி பகவான் கண்டிப்பாக வரக்கூடிய நவம்பர் பாஞ்சாம் தேதிக்கு மேலே தருவார். இல்லை ஏற்கனவே உங்களுக்கு பாதிப்புகள் இருக்குன்னு நாங்கள் டெஸ்ட் பண்ணிட்டோம் சார், பார்த்துட்டோம், எனக்கும் என் கணவருக்கும் பிரச்சனை இருக்குது, இல்லை எனக்கு கர்ப்பப்பையில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா ட்ரீட்மெண்ட்டுக்கு போங்க. அந்த ட்ரீட்மெண்ட் வெற்றியடையக்கூடிய தருணம் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக இருக்குது. அடுத்த நாலரை மாதங்கள் சிறப்பான மாதங்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுங்க, நல்லாவே இருக்கும். பிரச்சனைகள் கண்டிப்பாக உங்களுடைய மன ரீதியான குழப்பம்தான் இது, வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த மன ரீதியான குழப்பத்தை போட்டு ரொம்ப போட்டு குழப்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா வேலையில் பிரச்சனை வரும், பிஸ்னஸில் பிரச்சனை வரும். அதனால் ரொம்ப யோசிக்காதீங்க. நவம்பர் பதினஞ்சாந்தேதிக்கு அப்புறம் சரியாயிரும், உங்களுடைய தொல்லைகள் கம்மியாயிரும் கண்டிப்பாக. அதே போல் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு நினச்ச விஷயங்களில் வெற்றி அப்படின்னு சொன்னோம். இந்த நினச்ச விஷயங்கள் பார்த்திங்கன்னா கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு காதல் பண்ணியிருப்பீங்க, அந்த காதல் வெற்றி அடையலை, இல்லை காதல் பண்ணி வீட்டில் சொல்லியிருப்பீங்க, வீட்டு சம்மதத்தோடு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், அம்மா அப்பா தெரியணும், அம்மா அப்பாவுக்கு சொல்லிட்டு பண்ணிக்கலாம்னு நினச்சி அவங்கக்கிட்ட சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு நிறைய மன வேதனைகளை கொடுத்துருவோம். அந்த வேதனை பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா இப்படி புரிஞ்சிக்க மாட்றாங்களே, எங்கள் அப்பா இப்படி புரிஞ்சிக்க மாட்றாரு, நான் என் மற்றவங்கள மாதிரி சொல்லாமல் செஞ்சேனா, நான் சொன்னனே அப்பா கிட்ட அம்மா கிட்ட சொன்னனே, இதுக்கப்புறம் என் விருப்பத்துக்கு மாறாக நடக்கிறாங்கன்ற ஒரு நிலை இருந்திருந்து அந்த பிரச்சனைகள் எல்லாமே வரக்கூடிய நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக உங்கள் அம்மா புரிஞ்சுப்பாங்க, உங்கள் அப்பா புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா அந்த சனி பகவான் பதினோராம் இடத்துல வக்கரமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா நினச்ச விஷயங்கள் கண்டிப்பாக நடக்காது. அது வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி, எந்த விஷயங்களையும் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கடந்த ஆறு மாதத்தில் இல்லை. அது எது வேணால் இருந்துட்டு போட்டோம். அந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே மாறக்கூடிய ஒரு அற்புதமான நிலை நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் எந்த விஷயம் செய்தாலும் நவம்பர் பதினஞ்சு மேலே செய்யுங்க.
அடுத்த மார்ச் இருபத்தொம்போதுக்குள்ளே செஞ்சுருங்க. ஏன்னா மேஷராசி என்பவர்களுக்கு அடுத்தது ஏழரை சனி ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம் வந்துடும். அந்த நேரங்களில் நீங்கள் ஏதாவது தவறான முடிவுகள் எடுத்து மாட்டிக்காதீங்க. முக்கியமான விஷயங்களை இந்த நாலரை மாதம் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய பலன்களை இந்த சனி பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தந்தாப்போல் தசாபுத்தி தந்தாப்போல் பலன்கள் மாறுபடும். நிறைய பேருக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா அசுப கிரகங்களுடைய தசாபுத்தி, ராகுவோ கேதுவோ சனியோ செவ்வாயோ, இந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய தசாபுத்தியில் நிறைய பிரச்சனை சந்திக்கக்கூடியவர்கள் இந்த மேஷராசி என்பவர்கள். அதனால தான் உங்களுக்கு தொல்லைகளை தவிர வேறு எந்த காரணம் கிடையாது. அந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துட்டு என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிங்க. ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகம் பண்ணி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டுருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டுருக்கோம். வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன ஜோதிட முறைகளை தாம்பூல பிரசன்னம், ஜோடி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டுருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறோம். ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.